இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
நில உலகத்தின் கண்ணே, தமிழகத்தில் மலை ஓரத்தில் குறிஞ்சித்திட்டு என்கிற பெயரில் ஒரு சின்னஞ்சிறிய அழகிய மலை கிராமம் இருந்தது. அந்த ஊரில் உழுதொழிலை இடையறாது செய்து வாழ்கிற ஓர் ஏர் உழவன் என்கிற பெயர் படைத்த ஒரு உழவர் பெருமகன் வாழ்ந்து கொண்டிருந்தான். கொஞ்சம் நிலம், 2 மாடுகள், ஒரே ஒரு கலப்பை, அதை வைத்துக்கொண்டே உழுது அதிலிருந்து கிடைக்கிற வருவாயை வைத்து தானும் தன் மனைவியும் குழந்தைகளுமாக இடையறாத உழைப்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தானாம். ஒரு நாள் வேறு எந்த சிந்தனையும் இல்லாது தன்னுடைய வயலை அவன் உழுது கொண்டிருக்கிற நேரத்தில் உலகமெல்லாம் சுற்றித் திரிந்து வருகிறவராகிய நாரதர் புறப்பட்டு அந்த உழவன் இருக்கிற இடத்திற்கு வருகிறாராம். நாரதன் என்று அவரை அவனுக்கு தெரியாது, சர்வலோக சஞ்சாரி என்று அவன் அறிய மாட்டான். தன்னுடைய கடமையை அவன் செய்து கொண்டே இருக்கிற நேரத்தில் தன்னை இவன் அலட்சியப்படுத்துகிறான் என்று நினைத்து கொண்டவராகிய நாரதர் அவனை மறித்து நிறுத்தி, நான் நாரதர் வந்திருக்கிறேன், மதிப்பில்லாமல் உழுது கொண்டிருக்கிறாயே என்று கேட்டதும் அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. நீ யாராக இருந்தால் எனக்கென்ன ஐயா, நான் என்னுடைய கடமையை இந்த பகுதியில் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை மதிக்க வேண்டுமென்றோ உன்னை அவமதிக்க வேண்டுமென்றோ எனக்கு எந்தவிதமான எண்ணமும் இல்லை. என்னுடைய வாழ்நாள் கடமையை என் வயிற்றுக்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதும் தன்னை அவன் மதிக்கவில்லை என்ற கோபம் கொண்டவராகிய நாரதர் விண்ணுலகத்திற்கு சென்று இறைவனை சந்தித்துச் சொன்னார். வயலை உழுது உழுது வாழ்க்கை பெறுகிறவனாகிய உழவன் ஒருவன் நில உலகத்தில் என்னை அவமானப்படுத்தி விட்டான். எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். பரமாத்மா கேட்டார், என்ன செய்ய வேணும்னு. நீ ஊதுகிற சங்கால்தான் நில உலகத்தில் எப்பொழுதும் மழை பொழிகிறது. அந்த சங்கூதுவதை நீ கொஞ்ச நாளைக்கு நிறுத்திவிட்டால் மழை பொழியாது. மழை பொழியவில்லை என்றால் நிலம் விளையாது, அந்த உழவனினுடைய கொட்டம் அடங்கிவிடும் என்று சுற்றி வளைத்துச் சொல்ல நாரதனே சொல்லுகிறானே என்பதற்காக பெருமான் சங்கூதுவதை நிறுத்திவிட்டார். 1, 2, 3, 4 ஆண்டுகளாக மழை இல்லை, வறண்டு கிடக்கிறது, விளைவு இல்லை, வறுமையில் வாடுகிறான். ஆனாலும் தனக்கிருப்பது ஒரே ஒரு நிலம், ஒரே ஒரு ஏர் என்கிற காரணத்தால் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு ஆண்டும் போய் தன்னுடைய நிலத்தை உழுது கொண்டே இருக்கிறான். அவன் தண்டிக்கப்பட்டு விட்டான். உணவில்லாது வாடுவான், ஏரையும் கலப்பையும் போட்டுவிட்டு மரத்தடியில் தூங்குவான் என்று நினைத்து மகிழ்ந்திருந்த நாரதர் பெருமானை பார்த்து, வா, அவன் எப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறான் என்பதை பார்த்துவிட்டு வரலாம் என்று பரமனை அழைக்க இரண்டு பேரும் அங்கே வருகிறார்களாம். வந்தால் அப்பொழுதும் அவன் உழுவதை விட்டுவிடாமல் தொடர்ந்து உழுது கொண்டே இருக்கிறானாம். பார்த்துவிட்டு நாரதன் ஆச்சரியத்தோடு கேட்டான், மழை பொழிந்த காலத்தில் உழுது கொண்டிருந்தாய், மழை பெய்யாமல் மாற்றினோம், மறுபடியும் நீ உழுது கொண்டே இருக்கிறாயே என்று அவனை பார்த்து கேட்டதும் அவன் சொன்னான், போ ஐயா, உழுவது என்னுடைய தொழில். அந்த தொழிலை நான் செய்வதை கொஞ்ச நாள் விட்டுவிட்டால் அந்த தொழில் எனக்கு மறந்துவிடும், வாழ்க்கையே என்னை விட்டு விடைபெற்று கொண்டு போய்விடும். எனவே என் தொழிலை ஒரு காலத்திலும் நான் விட்டுவிட மாட்டேன். மழை பெய்கிறதோ இல்லையோ உழுகிற தொழிலை நான் தொடர்ந்து செய்வேன் என்றதுதான் கண்ணனுக்கு நினைவு வந்தது. சங்கூதுவது என்பது என்னுடைய கடமை, அதை தொடர்ந்து இவன் சொன்னானே என்று சங்கூதாதிருந்தேன். கொஞ்ச நாள் போனால் அது மறந்துவிடும் என்று கையில் சங்கை எடுத்து பூம் பூம் என்று ஊதினானாம். மழை கொட்டிற்று என்று அந்த அருமையான கதை நமக்கு நல்ல செய்தியை சொல்லிக் காட்டுகிறது. ஒன்று நமக்கு தெரிகிறது, எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்தாலும் மனிதன் தனக்கு என்று விதிக்கப்பட்டிருப்பதாகிய கடமைகளில் தலை நின்று தன்னுடைய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுமே தவிர நன்மை தீமை வருகை இன்மை என்பதை பற்றி கவலைப்படாது உழவுக்கும் தொழிலுக்கும் என்றைக்கும் வந்தனை செய்து வாழ்கிற வாழ்க்கைக்கு மேலான ஒரு இறையருள் என்பது இல்லை என்பதை அழகாக அந்த உழவனுடைய வரலாறு தெள்ளத் தெளிவாக நம்முடைய நெஞ்சத்தடத்திற்கு கொண்டு வருவதை நம்மாலே உணர முடிகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.